பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்க, வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் அதற்காக வேண்டுதல் வந்து வைக்கிறப்போ நிச்சயமா நீங்க வைத்த வேண்டுதல் உடனடியாக வந்து நிறைவேறும். அந்த வேண்டுதல் வந்து பொய்த்து போகாது அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரி, இந்த நேரத்தில் நாம எப்படி வந்து வேண்டுதல் வந்து வைக்கிறது அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்க வீட்டு பூஜை அறையில 2 நெய் விளக்குகள், அதாவது ரெண்டே ரெண்டு நெய் தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே அமர்ந்து உங்களுடைய குடும்ப நலனுக்காக பிரார்த்தனை வந்து பண்ணிக்கலாம். அவரவருக்கு என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன முயற்சிகள்ல வெற்றி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றிய பிரார்த்தனையும் நீங்க இறைவனிக்கிட்ட வந்து வைக்கலாம். இப்ப எல்லோருமே வேலைக்கு போயிருக்காங்க, நீங்க யாராவது ஒருத்தர் மட்டும்தான் இருக்கீங்கன்னா நீங்க மட்டும் கூட பிரார்த்தனை வந்து வச்சுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. கிருஷ்ண பரமாத்மாவுடைய திருவுருவப்படமோ சிலையோ உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா நீங்க ஏத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த தீபத்தை அவருடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்வது மிக மிக வந்து சிறப்பு. அப்படி இல்லைனாலும் வந்து பரவாயில்லை, விநாயக பெருமானுடைய திருவுருவப்படமோ இல்ல முருகனுடைய திருவுருவப்படமோ.